சொல்றா, என் பேரை சொல்லி எங்கெல்லாம் கடன் வாங்கி வச்சிருக்க? நான் ஒரு நிமிஷம் லேட்டா வந்திருந்தா என் மான மரியாதை எல்லாம் காத்துல போயிருக்கும்.
டேட், பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு உங்ககிட்ட தான் பணம் கேட்டேன். கொடுத்தீங்களா? கொடுக்கல, அதான் கடன் வாங்கினேன்.
டேய் வாய மூடுறா. பிசினஸ் பண்றானா business? Gambling, casino, IPL, betting, இதானே உன் பிசினஸ்? நீ பிசினஸ் பண்றதா சொல்லி என் பேரை கெடுத்ததெல்லாம் போதும். இனி ஒரு ரூபா கூட உனக்கு நான் கொடுக்க மாட்டேன். சும்மா இருக்கிறதா இருந்தா அந்த வீட்டுல இரு. அப்படி முடியாதுன்னா இப்பவே வீட்டை விட்டு போயிடு.
ஆமா, சேட்டு கிட்ட கடன் வாங்கின விஷயம் உங்க அப்பாவோட நாலேஜுக்கு போயிடுச்சு. அதுக்கு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
லெஃப்ட்லயும் ரைட்லயும் பல்கா கொடுத்தாரு. அதை விட்றா. டே சந்துரு, ஃபைனான்சியர் கிட்ட காசு கேட்டிருந்தனே, எப்படா கொடுப்பான்?
குடுக்குறாரா? 100% குடுக்குறாரா?
கொடுத்துருவானா? ஏய், thank you so much டா.
எவ்வளவு வேணாலும் கொடுப்பாரா, எப்ப வேணாலும் கொடுப்பாரா. உங்க அப்பா ஷூரிட்டி கொடுத்தா மாத்திரம்.
உன்னை நம்பணும் பாரு, என்ன நல்லா வச்சு செஞ்சிட்டடா. டேய்
ஐயா
போயும் போயும் இந்த காமெடி பீஸ் சொல்றதெல்லாம் நம்புறேன். இந்த மூஞ்சி பார்த்து யாராவது ஒரு ரூபாய் ஃபைனான்ஸ் கொடுப்பாங்களா சொல்லு? அது சரி, நான் கேட்ட அமௌண்ட்டை நீ எப்ப கொடுக்க போறேன்னு தெரியலையே. என்ன ஏமாத்திர மாட்டல்ல?
சஞ்சனா ப்ளீஸ், எல்லாருக்கும் இப்போ அமௌண்ட் தேவைப்படுது. எல்லாரும் ஒரு பக்கம் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். சுச்சுவேஷன் தெரியாம பேசாத, ஓகே?
உங்க எல்லாருக்கும் ஓகேனா என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா?
கொஞ்சம் ரிஸ்க் இருக்குதான், ஆனா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி பணத்துக்கு நம்ம கஷ்டப்பட வேண்டியதே இல்லை.
What's that?
Kidnap.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு? பைத்தியம் பிடிச்சிருச்சா?
சந்துரு, நாம இப்ப கிட்னாப் பண்ண போறது வேற யாரும் இல்ல, திலக்க தான்.
What?
திலக்க கிட்னாப் பண்றோம், அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றோம், நம்ம பணத்தை கேட்கறோம்.
சான்ஸே இல்லை. நான் செத்தாலும் எனக்கு திதி கொடுக்கறது கூட எங்கள் அப்பா ஒரு பைசா கூட செலவு பண்ண மாட்டார். ஸோ என்ன கேட்டா பண்ணா ஒரு பைசா கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அப்படின்னா உங்க வீட்டில் வேற யார் இருக்கா? உன் தங்கச்சி, அப்புறம்
யா, தங்கச்சி. எஸ், எங்கள் அப்பனுக்கும் என் தங்கச்சி மேலே தான் பயங்கர பாசம். அவளை நாம கிட்னாப் பண்ணணும்னு வை, எங்கள் அப்பா கண்டிப்பாக பணம் கொடுப்பாரு.
எங்களுக்கு ஓகே.
You right. நாளைக்கு பிளான் பண்ணுவோம்.
நாளைக்கு நம்ம பிளான் பண்ணுவோம்.
ரோஹித், ரோஹித்,
திலக்,
ஹேய்,
எப்போ வந்து நீ?
ஜஸ்ட் இப்போ
ஆமா, சந்துரு சஞ்சனா இன்னும் வரலையா?
they're on the way.
ஓ,
அது சரி, என்னடா இதெல்லாம் ஃபேக் டாக்குமெண்ட்ஸாக இருக்கு?
உன்ன மாதிரியா? ஏதோ வயிற்று பழப்புக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Hi dudes.
Guys come in.
Hey guys, coming.
Hi.
அமிர்தாவுக்கு கால் பண்ணி அவங்க அப்பா வாய்ஸ்ல பேசி அவளை நம்ம இடத்துக்கு வர வைக்கணும்.
ஓகே காய்ஸ், நாம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படியோ நாம நினைச்சது நல்லபடியா நடந்துருச்சு.
இது சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணம் உன்னோட ஐடியா தான்.